உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியருடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜ குரு சுக்ர சனிபிய ராகவே கேதவே நமோ நமகா எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணவுகிறேன் அன்பு பக்தர்களே சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனிப்பெயர்ச்சி எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில் போவார் பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க பனிரெண்டு ராசி என்பர்களும் மேஷ ராசி தான் சொல்லுவார் ரிஷபமும் அதை தான் சொல்லுவார் ஏங்க இந்த சனி பயிற்சி நடக்குமா நடக்காதாங்க நடக்குமா நடக்காதா சாமி இன்னா சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார் நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கழகங்கள் உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள் சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உக்காந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர் எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம் அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம் இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க யுத்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு அமாஸ் போர் பார்க்குறீங்க இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க அப்போது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க இதெல்லாம் காரணம் என்னென்னா சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உக்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடச்சி போச்சு அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு தான் கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார் குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டார் அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனிப்பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்வார் யோ போயாகம்னு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார் அவங்க கிட்ட பிஏ கிட்ட சொல்லுவாங்க நம்ம போய் பார்க்கும்போது சாமி கம்லருங்க சாமி அப்படின்வார் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார் சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்க அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனிப்பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில் நீ சனி இருக்கார் போல இருக்க வேலை செய்கிறார் போல இருக்க அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான் அப்ப ஏற்பட்ட சனிப்பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள் தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும் மெயினாக நாட்டு நடப்பு பொருளாதாரம் அரசியல் அமைப்பு அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் இன்னொரு பக்கம் சினிமா துறை அதே போல பொருளாதார மெயினாக பொருளாதாரம் விவசாயம் எல்லா சப்ஜெக்ட்லேயும் மெயினாக கழகங்கள் ஒரு பெரிய மனக்குழப்பம் அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது சிரமம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பயிற்சி நடக்கப்போகுது அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனிப்பயிற்சி மட்டுமே அப்போ எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கி பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாபசு வருடம் அதே போல பங்குனி மாதம் நடைபெறுகிறது நெக்ஸ்ட்டு மார்ச் நடக்குது அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை சனியை போல கெடுப்பாரும் இல்லை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அவரை யாரும் தடுக்கவே முடியாது அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது உள்ள ரூமில் போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு யாராவது உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துக்கடான்னு சொன்னால் போறவனுக்கு உதவிடும் புரியுதுங்களா அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைல கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இதனால் நல்லது தான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்கப் போகுது நிச்சயமாக உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும் நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகிடும் அமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும் புரியுதா யார் நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்காறாங்களோ அவங்க மனசு மாறிடும் அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு அவர் வீடாக இருந்தது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது இப்போ போகிறது குருவுடைய வீடு குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில் ரெண்டு கேந்திரத்துலேயும் சாமிங்க இருக்க போகிறாங்க தெய்வங்கள் இருக்க போகுது அரசாட்சி செய்ய போகிறாங்க அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது பாரத தேசம் மட்டும் அல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது ஸோ நிறைய சப்ஜெக்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அப்புறம் இதுவே இன்ட்ரோடக்ஷனே பெரிய வீடியோவாக போயிடும் வாருங்கள் அன்பர்களே உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருக்கணித சனிப்பெயர்ச்சி உங்கள் தான் இப்போ சனி பகவான் வருகிறார் ஏற்கனவே நிறைய மீனராசி அன்பர்கள் நான் சொல்ல வேண்டியதே இல்லை எக்கச்சக்கமான சிக்கல்கள் பிரச்சனைகள் ரொம்ப ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது வலுவாக இருக்கக்கூடிய யோகமான ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் கூட மாசத்துல ஒரு பத்து நாளைக்கு வாட்டி வாரத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒரு சிக்கலை போய் மாட்டி ரெண்டு நாள் மனசு கஷ்டமா இருப்பாங்க அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழிச்சு சரியவா சரியாவாங்க வீட்டுல வீட்டுக்காரோட சண்டை மனைவியோட சண்டை அப்படி எல்லாம் வெளியில ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் அவங்க சந்திச்சிருப்பாங்க அப்ப இப்ப நல்ல வலுவான ஜாதகம் இருக்கவங்களுக்கே அப்படி நடக்குதுன்னா அப்போ சாதாரண மீனராசி அன்பர்களுக்கு கால சூழ்நிலை எப்படி இருக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை அப்போ மீனராசி அன்பர்களே உங்களை பற்றி நான் நிறைய இடங்களில் மீனராசியை பற்றி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன் எந்த அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறாங்க எந்த அளவுக்கு அவங்க மிஸ் பண்ணியிருக்கிறாங்க பிஸ்னஸ்ஸை ஜாபை அண்டு அவங்களுடைய சேவிங்ஸை ஹெல்த்து ரிலேஷன்ஷிப்பு சி நிறைய அவங்க மிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்போ இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில் ஜென்ம சனி ஆரம்பம் அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே இந்த சனிப்பெயர்ச்சிக்காக மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாக வேள்வி பரிகார யாக வேள்வி நடைபெறுகிறது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறோம் அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே இந்த ஜென்மசனி ஆரம்பம் ஜன்ம சனி தொடக்கம் இந்த ஜென்ம சனியால் வேற இதான இன்னும் ஏற்கனவே நாங்கள் ரொம்ப சஃபர் இருக்கோம் நிறைய ட்ரபுளில் சந்திச்சிருக்கோம் சாமி இன்னும் கூட மேல் ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நிச்சயமா நல்லதுதான் நடக்கும் தான் இருப்பீங்க கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே இது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இப்போ இன்னைக்கு இருக்கிற கிரக சூழ்நிலைக்கு சொல்றேன் இப்போ இன்னைக்கு இருக்கிற கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்றாங்க சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி த்ரீக்கு மேல நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா அப்போ நீங்கள் உங்கள் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்துக்கலாம் ஆயுள் ஆரோக்கியம் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஆனால் மீ பொதுவாக மீனராசி அன்பர்களே இந்த ஜென்ம சனியால் அவங்களை தவிர்த்து ஜென்ம சனியால் அதிக நன்மை நடக்கக்கூடிய ராசியாக மீனராசி ராசி அமைகிறது என்ன சாமி சொல்கிறீங்க நடக்க போகிறது ஜென்மசனி அவர் எங்கள் ராசிக்கு தான் வராது சனி இருக்கும் இடம் பாழாகும் என்ன சாமி நீ சொல்றீங்க நாங்கள் எப்படி சாமி நல்லா இருப்போம் அப்படின்னு கேட்டாக்க பொதுவாகவே மீனராசி என்பர்கள் மிகவும் நேர்மையானவர்கள் ரொம்ப நியாயமானவங்க அந்த பூரட்டாதியை விட்டுடுவோம் பூரட்டாதி நாலாம் பாவத்தை நம்ப கூடாது விட்டுடுவோம் நம்ப கூடாதுன்னா என்ன அவங்களும் செல்ஃபிஷாக இருப்பாங்க ஃபேமிலி சார்ந்து இருப்பாங்க நல்லவங்க தான் முதல்ல தான் பக்கெட்டுக்கு காசு இருந்ததா அப்புறம் உனக்கு கொடுக்குறேன் அந்த மாதிரி கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பாங்க இந்த உத்திரட்டாதுலாம் அப்படி கிடையாது அது புடிவாதம் அது ரேவதி வந்து அது ரொம்ப சாஃப்ட்டு கேட்டாலே கொடு கேட்காமலும் கொடுத்துரும் அது அப்போ பொதுவாகவே இந்த மீனராசி என்பர்கள் இறக்க குணமுடையவர்கள் சாஃப்ட் நேச்சரு அந்த உத்திரட்டாதி மட்டும் சண்டை போடும் அதுக்கிட்ட மட்டும் ஜாகிரதையா இருங்க அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரிதான் தான் அதுக்கிட்ட மோத கூடாது சரண்றா இன்னும் அப்போ மீனராசி என்பர்களே இந்த ஜென்ம சனியே தான் சாமி நடக்க போகுது எங்களுக்கு தான் நடக்க போகுது எங்களுக்கு போயிட்டு நீங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா அது எப்படி அப்படின்னு கேட்டாக்கா மீனராசி என்பர்களே உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல தான் உங்க ராசிநாதன் கேந்திரம் சனிக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நன்மையை செய்யும் எப்படி சந்திரனுக்கு கேந்திரம் முக்கியமோ சுக்கரனுக்கு திரிகோணம் முக்கியமோ அதை போல இந்த சனிக்கு கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகம் சிறப்பை செய்யும் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த சனி பகவான் யார் தங்குறதுக்கு வீடு கொடுக்குறாரோ அதை வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரம் போகிறார் அதோடு மட்டும் இல்லைங்க கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்பட போகுது ஒரு ஆறு மாதத்தில் குரு வந்து கடகத்தை வந்துட போகிறார் இதெல்லாம் நான் கணக்கீடு செய்து தான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாதம் வரையிலாம் நான் இப்போ கணக்கு போட்டு வச்சுருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலாம் கணக்கு போட்டு வச்சுருக்கேன் அப்போ இந்த கணக்கீடுகளின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன நடக்கணும் அதை மட்டும் சொல்லுங்கள் அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு சொல்கிறேன் புரியுதா ஒன்றும் ஜென்ம சனிக்காக பயப்படாதீங்க சார் நான் இன்னும் கூட உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறேன் சார் எண்பது சதவிகிதம் உங்களுக்கு நன்மை நடக்கும் எயிட்டி பர்சன்ட்டு மீனராசியை பொறுத்த வரையிலும் நன்மை நடக்கும் அந்த இருபது சதவிகிதம் நான் சொன்னேன் சிக்ஸ்டி த்ரீ அபவ் அப்படி வச்சுப்போம் ஏஜ் பர்சன் சார் அவங்களுக்கு கூட பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்ப்போமே ஆனால் அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் தெய்வத்தை நாடுவார்களே ஆனால் நிச்சயமாக அவங்களும் வின் பண்ணலாம் அந்த சுபத்துவம் பாபத்துவம் இதெல்லாம் வச்சு அவங்கள வந்து கிளியர் பண்ண முடியும் அப்போ மீன ராசி என்பர்களே நடைபெறக்கூடிய இந்த ஜென்ம சனியால் ஒரு நார்மலாக கிராஜுவலா அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டு போகக்கூடிய ஒரே ஜென்ம சனி மீனத்துக்கு மட்டும்தான் இதுவரில் யாருக்குமே அப்படி அமையல கும்பத்தெல்லாம் போய் கேட்டு பாருங்க அழுதுருவாங்க கீழே உழுந்து பரலுவாங்க அதை போல உங்களுக்கு இருக்க போவது இல்லை மீனராசியை பொறுத்தவரையில இந்த நடக்கக்கூடிய ஜென்ம சனியாகப்பட்டது குருவுடைய கருணையினால் சார் அவர் மேக்ஸிமம் ரெண்டு வருஷம் உங்களை பார்க்குறாரு சார் போங்க சார் சிறப்பாக இருங்க போங்க நல்லா இருங்க போங்க நல்லா இருங்க ஆபடின்னு சொல்லுகின்ற வகையிலே சிறப்பாக அமைகிறது நான் எல்லாமே ஆதாரத்தோடு கணக்கோடு உங்களுக்கு சொல்றேன் உலகம் முழுவதும் நீங்க வேர்ல்டு வைடு நீங்க எங்க இருந்தாலும் சரிதான் உங்களுக்கு என்ன நடக்கணும்னு சொல்லுங்க அது நடக்குமா நடக்காதா எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் எந்த டைம் பீரியட்ல நடக்கும் அல்லது எவ்வளவு நாள் ஆகும் தள்ளி போகும் இதை நம்ம கரெக்டாக சொல்ல முடியும் ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மே மாதம் வரையிலும் இந்த குருவுடைய பயிற்சிகள் ராகுகேது பயிற்சிகள் இதெல்லாம் ஒரு கம்பைன் பண்ணி அந்த கோச்சாரங்கள் எல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த பலனை சொல்கிறோம் அப்போ மீனராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் தொழில் எப்படி இருக்கும் வருமானம் எப்படி இருக்கும் தொழில் நல்ல ப்ராஃபிட் இருக்கும் கவலைப்படாதீங்க பிஸ்னஸ் நல்ல ப்ராஃபிட் இருக்கும் இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய சொல்லி நீங்க எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிருப்பீங்க மெயினா சேவிங்ஸ் சொத்து இடங்கள் உடல்நிலை ஆரோக்கியம் போயிடுச்சா நல்லா இருந்த உடம்பு சாமி சுகர் வந்துடுச்சு பிபி வந்துடுச்சு கேன்சர் வந்துடுச்சு பைல்ஸ் வந்துடுச்சு குடல் பிரச்சனைகள் சரி இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போங்களேன் அந்த நோய்கள் குணமாக தாக்கம் குறையும் கிட்னி ஃபெயிலியர்ஸ் நோயின் தாக்கம் குறையும் குழந்தை பேச மாட்டேங்குது பேச ரொம்ப கவலையா இருக்கு சாமி அவன் வளர்ச்சி குறைவா இருக்கு சாப்பிட மாட்டேங்கிறான் எல்லாத்துக்குமே தீர்வு உண்டு எல்லாத்துக்குமே உடல்நிலை ஆரோக்கியம் இதுக்கு தீர்வு உண்டு கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் என மீனராசி அன்பர்களே வேலையில் நிறைய மாற்றங்கள் ஷஃபில் பண்ண போறாங்க அப்படி சீட்டு கட்ட குளுக்கிற மாதிரி உங்களை அப்படியே குலுக்கி போட போகிறாங்க டீச்சர்ஸு காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஷஃபில் பண்ண போறாங்க யார் பண்ண போகிறது யார் உங்க அதிகாரியா அரசாங்கமா சார் அந்த அரசாங்கத்தையே ஷபில் பண்ணக்கூடியவர் நம்ம தலைவர் சனி பகவான் சார் புரியுதா ஒரு அரசாங்கத்தையே மாற்றி அமைக்கக்கூடியவர் அல்லது என்ன வேணாலும் அவர் நினைச்சா குறுக்கல முறுக்கல என்ன வேணாலும் கழகத்தை உண்டு பண்ணுவார் எப்படி வேணாலும் மாற்றி வைப்பார் அப்ப நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு ராசியாக மீன ராசி அமைகிறது நிறைய மாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் இருக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் வேலை மாற்றங்கள் இருக்கும் அரசியல் மாற்றங்கள் இருக்கும் அதுதான் நான் இந்த இன்ட்ரோடக்ஷன்ல ரொம்ப பிரீஃபாக சொல்லியிருக்கிறேன் ரொம்ப பிரீஃபாக சொல்லியிருக்கிறேன் கேட்கறதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும் அதுதான் விஷயம் அப்ப மீனராசி என்பர்களே உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் குடும்ப பிரச்சனைகள் குறையும் குடும்பத்தில் நிம்மதி பெருகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி அன்பர்களே மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் பையன் படிக்க மாட்டான் சாமி ஹையர் ஸ்டடிஸ் போனோம் பொண்ணு வெளிநாட்டுக்கு அனுப்பலாமா எவ்வளோ கேள்விகள் நிச்சயமாக அது போன்ற கேள்விகள்லாம் சிறப்பாக இருக்கும் ஜேஇ நீட்டு இதெல்லாம் சிறப்பான முறையில் பசங்க பாஸ் பண்ணுவாங்க கவலையே படாதீங்க அப்போ நிறைய விஷயங்கள் நிறைய சப்ஜெக்ட் நாம் பேசிக்கிட்டே போகலாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே சிறப்பான முறையில் நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகுது ஸோ உங்களுடைய கேள்வி என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் விரும்புற அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் ஜெய் ஜெயா கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்